அப்ப இயேசு கிறிஸ்து பிறக்கிறது வரைக்கும் இந்த ஊரையும் என்ன, என்ன பேர் போட்டிருந்தாரு? காபூல் நாடுன்னு தான் சொன்னாங்க. அப்ப அந்த காபூல் நாடு, காபூல் நாடுன்னு ரெண்டே வசனத்துல தான் வேதாகமத்திலும் வருது. அதனால பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து பிறக்கிறது வந்து காபூல் நாட்டுல பிறக்கல, அவர் எப்ரதா எனப்பட்ட பெத்லகேம்ல பிறக்கிறாரு. தீர்க்கதரிசிகள் சொன்னதுனால கரெக்டான இடத்துல போய் பிறக்கிறார். அப்ப அவர் பிறந்து தன் அது பிறந்ததுதான் அங்க. ஆனா உடனே தானே எங்க போக வேண்டி வந்தது? எகிப்துக்கு போக வேண்டி வந்தது. எகிப்துல இருந்து நேரம் திரும்ப வந்தவர் திரும்பவும் அப்பனுடைய ஊராகிய அங்க போகல, எப்ராத்தா என்ன பண்ற பெத்லகேமுக்கு போகல, அம்மாவுடைய ஊராகிய எங்க போறாரு? நாசரேத்துல போய் வாழ்றாரு. நாசரேத்து தான் என்னது? அல்லேலூயா. தேவன் எப்பவுமே கஷ்டப்படுற இடங்களுக்கு தான் ஓடி போவார். இன்னைக்கு நீங்க கஷ்டத்தோட இங்க வந்திருக்கீங்கன்னா உங்க குடும்பங்களுக்கு வருவேன்னு வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, இயேசு கிறிஸ்து ஊழிய காலம் மூன்றரை வருஷம் தான் ஊழியம் செய்தார். மூன்றரை வருஷத்துலயும் அதிகமாக இருந்த இடம் எது அப்படின்னு கேட்டா இந்த காபூல் நாடு. அதற்கு பிறகுதான் எங்க போனாரு? எப்பவாவது ஒருக்கா எரிக்கோ பக்கம், எரிக்கோ பக்கம் ரெண்டே முறை தான் போனார், ரெண்டு தடவை தான் போனார். ஒன்னு சகேயு பக்கம்.